மத்திய பிரதேசத்தை சேர்ந்த Rajupatel நாட்டு சாராயத்தை ஃபுல்லாக குடித்துவிட்டு செய்த செயலால் இன்று இந்தியா முழுக்க பிரபலமாகிவிட்டார். மத்திய பிரதேசத்தின் பெஞ்ச் வனவிலங்கு சரணாலயத்தில் இருந்த வங்காள புலி ஒன்று தப்பி ஊருக்குள் புகுந்துவிட்டது. இதை கேள்விப்பட்ட மக்கள் எல்லாம் நடுநடுங்கிக் கொண்டிருக்க, சுமார் 50 வயது மதிக்கத்தக்க நமது ஹீரோ ராஜீவ் பட்டேல் என்கிற மதுப்பிரியர் அந்த சாலையில் அமைதியாக அமர்ந்திருந்த அந்த புலியை பூனை என்று நினைத்துவிட்டு அதன் தலையில் வருடி கொடுத்துள்ளார். அது மட்டுமில்லாமல் யான் பெற்ற இன்பம் இந்த புலியும் பெறட்டும் என பெரிய மனதுடன் கையில் வைத்திருந்த நாட்டு சாராயத்தை குடிக்க கொடுத்துள்ளார். ஆனால் அது மறுத்துவிட்டது. அது சாராயம் குடிக்காதது போலும். புலியை வலைவீசி தேடிக் கொண்டிருந்த வனத்துறையினர் இதை கேள்விப்பட்டவுடன் உடனடியாக அங்கு விரைந்து வந்து நமது ஹீரோ ராஜுவை உயிருடன் மீட்டுவிட்டனர். சாராயம் குடித்துதான் சாக வேண்டும் என்று Rajupatel தலையில் எழுதியிருந்தால் அதை யாரால் மாற்ற முடியும்? மக்களே, சாராயம் குடித்து நாட்டின் வருமானத்தை உயர்த்த வேண்டாம். உழைத்து முன்னேற்றுவோம் நமது இந்திய திருநாட்டை. நன்றி.